Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே தனது நடத்தையில் சந்தேகப்பட்டு சண்டையிட்டு வந்த கணவனை உறவினர்களுடன் சேர்ந்து அடித்து கொலை செய்து உடலை கிணற்றில் வீசிய மனைவியை போலீசார் தேடி வருகின்றனர். சங்கீதா என்ற அந்த பெண்ணின் கணவரும் ராணுவ வீரருமான ராஜேஷ் செவிலியராக பணியாற்றிய மனைவியின் நடத்தை மீது சந்தேகம் கொண்டு அவ்வப்போது சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கோபித்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு சென்ற சங்கீதாவை சமாதானம் செய்து அழைத்து வரச் சென்ற ராஜேஷை சங்கீதா, அவரது தந்தை, தாய், சகோதரன் உள்ளிட்டோர் அடித்து கொலை செய்ததாக கூறப்படும் நிலையில் ஐந்து பேரை கைது செய்துள்ள போலீசார் சங்கீதா உட்பட மூவரை தேடி வருகின்றனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.